பெரும்பாலான ஆட்களுக்கு சிங்களத்தில் சாதாரண வசனங்கள் அமைக்க தெரியும். உதாரணத்துக்கு நான் வாரன், நான் வாரன்னு சொன்னால் මම එනවා, நான் போகிறேன் මම යනවා, நான் கதைக்கிறேன் මම කතා කරනවා, அவர் கதைக்கிறார் එයා කතා කරනවා அப்படி வரும். இப்போ அவர் கதைக்கிறார் இல்லை, அவர் கதைக்கல்ல, அவர் கதைக்க மாட்டார், நான் வரமாட்டேன், நான் வாரல்ல, நான் வரல்ல, இப்படி எதிர்மறை வசனங்கள் அமைக்கிறதுல சின்ன பிரச்சனை வர்றது. இந்த விஷயங்களை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் මම එනවාன்னு சொன்னால் நான் வாரன், මම එනවා நான் வாரன், මම ආවා நான் வந்தேன், நான் வந்தேன், මම ආවා அல்லது நான் வந்தேன் මම ආවා. சார் வந்தவர் சார் ஆவா, சார் வாரார் சார் என்னவா, இந்த மாதிரி ஆற பேர் சொல் போட்டாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பயனிலை அதுக்கு முடியும். அதே போல் பாருங்க, இப்போ ஒயா யனவா நீங்கள் போகிறீங்க, ஒயா கியா நீங்கள் போனீங்க, இது நிகழ்காலம் இறந்த காலம். இப்படி சாதாரணமான வசனங்களை அமைக்க தெரியும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம், நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன், சார் வரமாட்டார், அவர் வரமாட்டார், இதை எப்படி அமைக்கிறது? முதல்ல எதிர்காலத்தில் எதிர்மறை வசனத்தை எப்படி அமைக்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல பாருங்க, இப்போ எனவான்ற வசனத்தை எடுத்தோம்னு சொன்னால், எனவான்ற வினைச்சொல்லை எடுத்து அதுக்கு எதிர்மறை வசனத்தை எதிர்காலத்தில் அமைக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் எப்படி வரும்னு சொன்னால், இந்த நவாவை கட் பண்ணிட்டு கட்டளை சொல் தானே, சிங்களத்தில் கட்டளை சொல் என்ன, கண்ண, எண்ண, பொண்ண, இப்படி இன்ன என்னன்னு வரும். இந்த கட்டளை சொல்லோட அப்போ எனவாட கட்டளை சொல் என்ன, என்ன, இந்த கட்டளை சொல்ல ஏ சத்தமாக மாற்றி, இந்த கட்டளை சொல்ல ஏ சத்தமாக மாற்றி அதுக்கு பிறகு நே போட்டோம்னு சொன்னால் அது மாட்டேன் என்ற பொருளில் வரும். மாட்டேன், மாட்டேன் மட்டும் இல்லை, இங்கால நாங்கள் முன்னால் என்ன எழுவாய போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பயனிலே மாறும். இப்போ நான் வரமாட்டேன்னு சொன்னால் மம என்னென்ன, மம என்னென்ன நான் வரமாட்டேன். இப்போ நான் நாளைக்கு வரமாட்டேன், மம ஹெட்ட என்னென்ன நான் நாளைக்கு வரமாட்டேன், மம ஹெட்ட என்னென்ன நான் நாளைக்கு வரமாட்டேன். இது ஒரு பேட்டர்ன். என்ன வினைச்சொல் எடுத்தாலும் சரி. அப்போ யனவான்னு சொன்னால் போகிறது, போக மாட்டேன்னு அப்படி மாறும். இந்த நவா நவா நவாண்டு வாரதில் இந்த நவா கட் பண்ணி போட்டு என்ன செய்யலாம்டா, இன்னைய போட்டால் சரி. அல்லது கட்டளை சொல்ல மாற்றிட்டு எண்ணன்னு சொல்லி கட்டளை சொல்ல மாற்றிட்டு அதை என்ன செய்வோம், ஏ சத்தமாக மாற்றி நே போட்டோம்னா சரி. இது ஒரு பேட்டர்ன். மம மம நான், ஹெட்ட நாளைக்கு, நான் நாளைக்கு போக மாட்டேன், மம ஹெட்ட எண்ணனே. பொதுவாக நாங்கள் சின்ன சின்ன சொற்களை வச்சு வசனம் உருவாக்குறோன்னு சொன்னால் எண்ணனே போக மாட்டேன், எண்ணனே போக மாட்டேன், ஹெட்ட எண்ணனே நாளைக்கு போக மாட்டேன், நான் நாளைக்கு போக மாட்டேன், மம ஹெட்ட எண்ணனே நான் நாளைக்கு போக மாட்டேன். இது ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னை வச்சு நீங்கள் எத்தனை வசனம் ஒன்றா உருவாக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இன்னே இன்னேண்டு வார கட்டளை சொற்களுக்கு தானே, அதை மாற்றினீங்களே சரி. இப்போ உதாரண வசனங்கள் நாலஞ்சு பார்ப்போம்.
நான் இதை சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்றதுக்கு சொல்லுவோம் கனவான்னு சொல்லி. அப்போ எப்படி மாறும்? இன்னையா மாறும். கனவா கண்ணே என்று மாறும். இப்போ நான் சாப்பிட மாட்டேன், மம கண்ணே நே, நான் சாப்பிட மாட்டேன். நான் இதை சாப்பிட மாட்டேன், மம மேக்க, மம மேக்க கண்ணே நே. கீழே எழுதுறேன் பாருங்க, மம மேக்க கண்ணே நே, நான் இதை சாப்பிட மாட்டேன். சரியா? நான் உங்களோட கதைக்க மாட்டேன். கதைக்கிறது சொல்லுவோம் கதா கரணவா. எப்படி மாறும்? நவாவை கட் பண்ணிட்டு இன்னை போட்டால் சரி. நான் கதைக்க மாட்டேன், மம கதா கரண்ணே நே. நான் கதைக்க மாட்டேன், மம கதா கரண்ணே நே. நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் பயப்படாதீங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படி சொல்லுவோம். சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டதுக்கு சொல்கிறதுக்கு சொல்லுவோம் கியனவா. கியனவா இதில் வினை சொல்ல மாற்றுவோம். கியனவா அது எப்படி மாறும்? கியன்னே கியன்னே கியனவா கியன்னேன்னு மாறும். மம கியன்னே நான் சொல்ல மாட்டேன். நான் பார்க்க மாட்டேன், நான் எதையும் பார்க்க மாட்டேன். மம பலன்னே நான் பார்க்க மாட்டேன். மம பலன்னே நான் பார்க்க மாட்டேன். அதே மாதிரி நான் எழுத மாட்டேன், மம லியன்னே. நான் சாப்பிட மாட்டேன், மம கண்ணனே. நான் கேட்க மாட்டேன், மம அகண்ணனே. நான் கேட்க மாட்டேன், மம அகண்ணனே. அகனவா நேண்டு வராது, அகண்ணனே. இது என்னத்துக்கு? எதிர்காலத்துக்கு. அப்போ நிகழ்காலத்துக்கு அதுக்கும் இதே ஃபார்மட் தான். நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் இதே ஃபார்மட் தான். தமிழில் ரெண்டு முறையாக நாங்கள் வசனத்தை எடுக்கலாம். உதாரணத்துக்கு நான் போகிறல்ல, மம යන්නේ නෑ. நான் போகிறல்ல. இப்போ சொல்லுமே, நான் வேலைக்கு போகிறல்ல, நான் வேலைக்கு போகிறல்ல, மம වැඩට යන්නේ නෑ. நான் அவங்களோட வீட்டை போகிறல்ல, மம ஏகொல்லாங்கே அல்லது ஏலாகே, மம ஏலாகே அவங்களுடைய வீட்டை கெதர යන්නේ නෑ போகிறல்ல. நான் உங்களோட வீட்டை வாரல்ல. சாதாரணமாக நான் உங்களோட வீட்டை வாரல்ல, உங்களோட வீட்டை வாரல்ல, இன்றைக்கு வந்திருக்கேன், வளமையான வாரல்ல, வாரல்லன்னு சொல்லுவோமே. அதாவது நிகழ்காலத்தில் வாரல்ல, வரல இல்லை, இறந்த காலத்தில் வரல இல்லை, நிகழ்காலத்தில் வாரல்ல அப்படி சொல்லும்போதும் அதே இன்ன இன்ன இன்னண்டு வாரதை ஏ சத்தமாக மாற்றி ந பேட்டர்னை போட்டால் சரி. இப்போ நான் வாரல்ல, மம என்னென்ன, உங்களோட வீட்டை நான் வாரல்ல, ஒயாகே கெதர மம என்னென்ன. நான் வேலைக்கு வாரல, இன்றைக்கு வந்திருக்கேன். இந்த வேலைக்கு நான் வாரல, இன்றைக்கு வந்திருக்கேன். සාමාන්‍යයෙන් මේ වගේ වැඩවලට මම එන්නේ නෑ නේ. මම එන්නේ නෑ, நான் வாரல்ல. මම එන්නේ නෑ, நான் வாரல்ல அப்படி வரும். இப்போ நான் இதை சாப்பிட்றல, நான் இந்த சாப்பாடு சாப்பிடல. මේ කෑම මම කන්නේ නෑ, நான் சாப்பிடுற இல்லை, මම කන්නේ නෑ. நான் கதைக்கிறல்ல, பெருசாக நான் கதைக்கிறல்ல. ලොකුවට මම කතා කරන්නේ නෑ, මම කතා කරන්නේ නෑ, நான் கதைக்கிறல்ல. இந்த மாதிரி நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் எதிர்மறை வசனத்தை உருவாக்குறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? நவா நவாண்டு வார சாதாரண நிகழ்கால சொல்ல எடுத்து கட்டளை சொல்ல மாற்றிட்டு அதுக்கு ஏ சத்தம் போட்டு நே போடுவோம். அல்லது கட்டளை சொல்ல உங்களுக்கு தெரியுமா இருந்தால் அதை ஏ சத்தமாக மாற்றி நே போடுவோம். இப்போ சிங்களத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யன் கியன்னைக்கு இப்படி வரும். கியன்ன. இப்போ கியன்னனே என்று வராது. இதை ஏ சத்தமாக மாற்றணும். கியன்னே, கியன்னே சொல்ல மாட்டேன் அல்லது சொல்கிறல்ல. கியன்னே சொல்ல மாட்டேன் அல்லது சொல்கிறல்ல. கியன்னே, யன்னே, கண்ணெனே, பொன்னெனே, இந்த மாதிரி நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் வரும். இப்போ இறந்த காலத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் இறந்த காலத்துக்கும் லேசு. அடுத்த பாருங்க, இறந்த காலம். இறந்த காலத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் இறந்த காலத்துக்கு இந்த கியாண்டு வருதானே. இப்போ யனவாட பாஸ்ட் டென்ஸ் கியா, அதுக்கு கியா நே இந்த மாதிரி வராது. இதுக்கு நாங்கள் இறந்த கால வினை சொல்ல ஏ சத்தமாக மாற்றி போட்டோம்னா சரி. அப்போ நான் போகல, மம கியேன. நான் போகல, மம கியேன. நான் போனேன்டா மம கியா. நீங்கள் போனீங்க ஒயா கியா. அம்மா போனாங்க அம்மா கியா. சார் போனார் சார் கியா. அப்போ சார் நேற்று போகல, சார் ஈயே கியே நே. சார் நேற்று போகல, சார் ஈயே கியே நே. நாங்கள் நேற்று போகல, நாங்கள் நேற்று போகல, அப்பி ஈயே கியே நே. நான் எடுக்கல, எடுக்கல, நான் எடுக்கலன்னு சொல்லுதானே. நான் எடுத்தேன் மம கத்தா. அப்போ கத்தா, நான் எடுத்தேன் மம கத்தா. கத்தா. நான் எடுக்கலன்றதுக்கு கத்தா நே அப்படி வராது. மம கத்தே நே. நான் எடுக்கலை, மம கத்தே நே. நான் அதை எடுக்கலைன்னு சொல்லும்போது நான் அதை எடுக்கலை, மம ஏக்க கத்தே நே. மம ஏக்க கத்தே நே, நான் அதை எடுக்கலை. மம கத்தே நே, நான் எடுக்கலை. அவர் எடுக்கலை, அவர் கேசாதீங்க, அவர் எடுக்கலை அப்படி சொல்லுதானே. அப்போ அதை எப்படி வசனம் அமைக்கிறது? அவர் எடுக்கலை, அவருக்கு சொல்லுவோம் ஏயா. அவருக்கு சொல்லுவோம் ஏயா. ஏயா கத்தே நே. ஏயா, ஏயா கத்தே நே. ஏயா கத்தே நே, அவர் எடுக்கலை. බනින්න එපා. එයාට බනින්න එපා. அவருக்கு ஏசாதீங்க, එයාට බනින්න එපා. මල්ලි ගත්තේ නෑ, தம்பி எடுக்கல. மல்லி ගත්තේ නෑ, தம்பி எடுக்கல. மல்லிட்ட බනින්න එපා, தம்பி கேசாதீங்க. மல்லி ගත්තේ නෑ. நான் போகல, நான் நேற்று வரல, நான் நேற்று வரல எப்படி சொல்லுவோம்? நான் மம, நானுக்கு சொல்லுவோம் மம, நேற்றுக்கு சொல்லுவோம் ஈயே. ஈயே, நான் நேற்று, மம ஈயே ஆவே நே. ஆவான்னு சொன்னால் வந்தேன். மம ஈயே ஆவா, நான் நேற்று வந்தேன். நான் நேற்று வரல, இதை ஏ சத்தமாக மாற்றி நே போடுவோம். மம ஈயே ஆவேன, நான் நேற்று வரல, நான் நேற்று வரல. நான் நேற்று உங்களுக்கு கோல் எடுக்கல, கோல் எடுக்கல, கோல் கரணவா கோல் பண்ணுறது, கோல் கரணவா கோல் பண்ணுறது. கோல் பண்ணினேன், மம கோல் கரா, மம கோல் கரா, நான் கோல் பண்ணினேன். நான் கோல் பண்ணலை, அப்போ எப்படி வரும்? நான் கோல் பண்ணலை, நான் கோல் பண்ணலை, මම කෝල් කරා, நான் கோல் பண்ணினேன். මම කෝල් කරා, நான் கோல் பண்ணேன். මම කෝල් කරේ නෑ, நான் கோல் பண்ணல. මම කෝල් කරේ නෑ, நான் கோல் பண்ணல. நான் கோல் பண்ணல. உங்களுக்குன்னு சொன்னா ஒயாட்ட, உங்களுக்கு ஒயாட்ட. அப்போ உங்களுக்கு நான் கோல் பண்ணல, உங்களுக்கு நான் கோல் பண்ணல. ඔයාට මම කෝල් කරේ නෑ. அல்லது මම ඔයාට, நான் உங்களுக்கு, මම ඔයාට කෝල් කරේ නෑ, கோல் பண்ணல. அல்லது இப்படின்னு சொல்லலாம், உங்களுக்கு நான் கோல் பண்ணல. ඔයාට, ඔයාன்னு சொன்னா நீங்க, ඔයාට உங்களுக்கு, ඔයාට මම කෝල් කරේ නෑ, உங்களுக்கு நான் கோல் பண்ணல. ඔයාට මම කෝල් කරේ නෑ, உங்களுக்கு நான் கோல் பண்ணல. நான் ஒன்றும் சொல்லல. இறந்த காலத்தில் நான் சொல்லல, நான் சொல்றல்ல, நான் சொல்ல மாட்டேன் இல்லை, அது ரெண்டுக்கும் நான் சொல்றல்ல சொல்ல மாட்டேன், அது ரெண்டுக்கும் இன்னென இன்னெனேன்னு வரும். நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும். இறந்த காலத்துக்கு இறந்த கால சொல்ல போட்டு, இறந்த கால சொல்ல போட்டு ஏ சத்தத்தில் வரும். இப்போ நான் சொன்னேன்னு சொன்னால் මම කිව්වා, நீங்கள் சொன்னீங்க ඔයා කිව්වා, நீங்கள் சொன்னீங்க ඔයා කිව්වා. இப்போ நம்மளுக்கு தேவை ඔයා කිව්වේ නෑ, நீங்கள் சொல்லலைன்னு சொல்லும்போது කිව්වේ නෑ. நான் சொல்லலை මම කිව්වේ නෑ, நான் சொல்லலை මම කිව්වේ නෑ. நீங்கள் சொல்லலை ඔයා කිව්වේ නෑ. அப்போ இதை பேர் சொல்ல மாற்றும் உங்களுக்கு. එයා කිව්වේ නෑ, அவர் சொல்லலை, அல்லது அவங்க சொல்லலை. එයා කිව්වේ නෑ, அவங்க சொல்லலை. இப்போ அவர் ஒன்றும் சொல்லலை, அவர் ஒன்றும் சொல்லலை, அவர் கேசாதீங்க அப்படி சொல்லுதானே. அவர் ஒன்றும் சொல்லலை, அவருக்கு சொல்லுவோம் එයා, அவருக்கு சொல்லுவோம் එයා. அவர் ஒன்றும் சொல்லலை, එයාன்னு சொன்னால் அவர். ஒன்றும் மொக்குத், ஒன்றும் மொக்குத், அவர் ஒன்றும் சொல்லலை. එයා මොකුත් කිව්වේ නෑ, அவர் ஒன்றும் சொல்லலை. එයා මොකුත් කිව්වේ නෑ. நான் ஒன்றும் சொல்லலை, මම මොකුත් කිව්වේ නෑ. நான் ஒன்றும் சொல்லலை, මම මොකුත් කිව්වේ නෑ. சரியா? இப்படி இறந்த காலத்திலேயும் நிகழ்காலத்திலேயும் எதிர்காலத்திலேயும் எதிர்மறை வசனங்கள் அமைக்கிறது லேசு. என்ன சாதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்தேன்னு சொன்னால் මම ආවා. நான் வரலைன்னு சொன்னால் මම ආවා නෑ என்று சொல்லக்கூடாது. அந்த ஆ சத்தத்தை ஏ சத்தமாக மாற்றணும். சரியானே? மம நான் சொல்லலை, நான் சொன்னேன்னு சொன்னால் මම කිව්වා. நீங்கள் சொன்னீங்க ඔයා කිව්වා. அவர் சொன்னார் එයා කිව්වා. அப்படி தான் வரும். இப்போ நான் சொல்லலைன்னு சொல்லும்போது அந்த இறந்த கால வினை சொல்ல ஏ சத்தமாக மாற்றி நே போடணும். මම කිව්වේ නෑ, நான் சொல்லலை. நான் வரலை, මම ආවේ නෑ. நான் எடுக்கலை, මම ගත්තේ නෑ. நான் பார்க்கல, මම බැලුවේ නෑ. நான் கேட்கல, මම ඇහුවේ නෑ. நான் கேட்கல, මම ඇහුවේ නෑ.
நான் ஒன்றும் கேட்கல. මම මොකුත් ඇහුවේ නෑ. මම මොකුත් ඇහුවේ නෑ. நான் ஒன்றும் கேட்கல. இந்த மாதிரி தான் எதிர்மறை வசனத்தை அமைக்கிறது. எதிர்மறை வசனத்திலையும் கேள்வி அமைக்கிறதுலையும் 2-3 விதிமுறை இருக்குது. இதில் உதாரணத்துக்கு கொண்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் கேட்க இல்லையா, நீங்கள் கேட்க இல்லையா, இல்லையாண்டு முடியுதானே. இப்போ இல்லையா, தமிழில் இல்லையா, இல்லையா, இல்லையாண்டு முடியும் போது இப்போ கியூஎன, ஐ கியூஎன ஏன் சொல்லல, ஐ அஹுவென ஏன் பார்க்கல, கியூஎன நெத்தன்னு சொன்னால் இல்லையா, நெத்தன்னு சொன்னால் இல்லையா, நெத்த இல்லையா. இது அப்படியே இதுக்கு பக்கத்துலேயே தூக்கி போட்டால் சரி. கியூவா நெத்த சொல்ல இல்லையா, அப்படி வராது. இதுக்கும் ஏ சத்தமாக மாற்றி இதை நெத்தன்னு மாற்றினா சரி. நெத்த நீங்கள் சொல்ல இல்லையா, இல்லையா, நெத்தன்னு சொன்னால் இல்லையா. அப்போ கியூவே நெத்த சொல்ல இல்லையா, நீங்கள் சொல்ல இல்லையா. ஒயா கியூவே நெத்த நீங்கள் நேற்று வரலையா, ஒயா ஆவே නැද්ද, ඔයා ආවේ නැද්ද, நீங்கள் வரலையா, நீங்கள் போகலையா, ඔයා ගියේ නැද්ද, நீங்கள் போக இல்லையா, நீங்கள் போகலையா, ඔයා ගියේ නැද්ද, நீங்கள் எடுக்கலையா, ගත්තේ නැද්ද. ஒரு பேட்டர்ன், என்ன லேசான ஒரு பேட்டர்ன். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வினைச்சொல் வடிவங்களுக்கு தானே, நிகழ்கால வினைச்சொல் வடிவம், இறந்த கால வினைச்சொல் வடிவம், நிகழ்கால வினைச்சொல் வடிவம், இறந்த கால வினைச்சொல் வடிவம். இதை பாடமாக்கினாலே ஒரு பேட்டர்னை வச்சு ஏராளமான வசனங்களை உருவாக்கலாம். இது முக்கியமாக தேவை உங்களுக்கு வினைச்சொற்கள். சரிதானே? அதே போல் உங்களுக்கு இப்போ sinhala எழுத்துக்கள் தெரியாது, ஆனால் சிங்களம் கதைக்க வேணும். கொஞ்ச காலத்துக்குள்ளே உங்களோட வேலை சம்மந்தமாக சிங்களம் கதைக்க வேணும். அந்த தேவையுடைய ஆளாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ குறைஞ்ச நாளைக்குள்ளே சிங்களம் சரளமாக கதைக்க வேணும்னு சொன்னால் இந்த மெத்தடில் படிச்சிங்கன்னு சொன்னால் எங்களால் குறைஞ்ச நாளைக்குள்ளே கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல்ல எழுத பழகி, வாசிக்க பழகி, சொற்களை உச்சரிக்க பழகி, சொற்களை சேர்த்து வசனமைக்க பழகி அப்படி கதைக்கிறது கஷ்டம். அந்த முறையில் நாம் கதைக்கவும் தமிழும் கதைக்க பழகலை, sinhala பிள்ளைகள் சிங்களமும் கதைக்க பழகலை, நாங்களும் தமிழ் கதைக்க பழகினது முதல்ல தமிழை கதைக்க பழகிட்டு அதுக்கப்புறம் தான் நானாக வேணால் எழுத பழகினாங்க. அப்போ அந்த மாதிரி தெரிஞ்ச மொழியில் இப்போ எங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் நார்மலாக எழுத தெரியும், என்ன இங்கிலீஷ் எல்லாம் நார்மலாக எழுத தெரியும். அதே உச்சரிப்பை கொண்டு நாங்கள் வேறு மொழியில் எழுதி சிங்களத்தில் ஆரம்பத்தில் எழுதி எழுதி படிக்காமல் இப்படி எழுதி படிக்கும்போது குயிக்காக கொஞ்ச நாளைக்குள்ளே உங்களால் ஈஸியாக கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லேசாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த மாதம் 31ஆம் தேதி, இன்னும் ஒரு 3-4 நாளைக்கு பிறகு 31ஆம் தேதி புது பெச்சாக்களுக்கு முறையான முதலாவது வகுப்பு தொடங்குது. இப்போ ஃப்ரீ class நடந்த 25ஆம் தேதி ஒழுங்கான முதல் வகுப்பு இந்த சனிக்கிழமை 31ஆம் தேதி இரவு 8 மணிக்கு தொடங்க இருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் லேசான முறையில் உங்களோட வேலை சம்மந்தமாக உங்களோட வேலைக்காக சிங்களம் கதைக்க வேண்டிய தேவை இருந்தால் நம்மளோட கிளாஸில் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அல்லது முதலாவது கொமெண்டில் பாருங்கள், யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறார்கள். முதலாவது கொமெண்டில் வாட்ஸ்அப் குரூப்புக்குரிய லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க. class பற்றிய மேலதிகமான தகவல்களை அந்த குரூப்பில் சொல்கிறேன். அல்லது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்னு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். அதே மாதிரி ஃப்ரீ class நடந்திருக்கு, அதுக்குரிய வீடியோ ரெக்கார்டிங்ஸும் இருக்குது, ரெக்கார்டிங்கும் இருக்குது. அதை வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு நம்மளோட கிளாஸில் இணையலாம். பெரிய காசு இல்லை இணையிறதுக்கு 3 மாதத்துக்கு சேர்த்து ஒரே பேமெண்ட்டில் 4500 ரூபா கட்டலாம். ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா தான் முடியும். மாதம் மாதம் காசு கட்டுற வசதிகளும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் காசு கட்டி படிக்கலாம். ஒரு மாதத்துக்கு 9 class நடக்கும். 8 class படிக்கிறது, 9வது class நீங்கள் படித்ததை வச்சு தனி sinhala ஆசிரியரோட கதை கேட்பேன். கண்டிப்பாக ஒரு மாதத்துலேயும் 8 கிளாஸுக்கும் வந்து படிப்பீங்களாக இருந்தால் ஒன்றுமே தெரியாமல் வந்தாலும் 9வது கிளாஸில் நல்லா கதைப்பீங்க. இந்த மாதிரி தான் எழுதி எழுதி உங்களுக்கு நல்லா விளங்கப்படுத்தி சொல்லித் தருவேன். கண்டிப்பாக உங்களால் கதைக்க முடியும். படிக்கிறதுக்கு விருப்பமாக இருக்கிறார்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன்.